Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சகரியா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை பார்த்து மகனே மகளே உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உன் நடுவில வந்து நான் வாசம் பண்ணுவேன். கர்த்தர் நமக்குள்ள வரும் பொழுது, நம் நடுவில் வரும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்க திருமணத்தை வைத்திருக்கலாம், திருமணத்திற்கு நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று கலங்கிருக்கலாம், இல்ல குடும்பத்தை குறித்து சோர்ந்து போயிருக்கலாம், இதுக்கு மேல எப்படி என் குடும்பத்தை நான் நடத்துவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். அது எப்படியாப்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் என் பிள்ளைங்க என்கிட்ட விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது, என்ன விசுவாசிக்கும் பொழுது அவங்க நடுவில் போய் ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். எங்கெல்லாம் நீங்க தலை குனிஞ்சிங்க, எங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்க, எல்லா இடத்திலும் நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்க நடுவில் இருந்து பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்க நடுவில் இருக்கிறார். யார் நடுவில? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய நடுவில் கர்த்தர் இருந்து உங்களை ஆசீர்வதித்து பெரிய காரியத்தை செய்ய இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திர கர்த்தாவே, என்று இதோ உன் நடுவில நான் பெரிய காரியத்தை செய்வேன் என்று வாக்கு கொடுத்த என் தகப்பனே சப்பா, ஆம் தகப்பனே, இதோ உம்மை விசுவாசித்து வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷப்படும் அளவு நீங்கள் உம்முடைய கிருபை இரக்கம் செய்வதற்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே ராஜா. ஆம் தகப்பனே, எந்த இடத்துல எல்லாம் வெக்கப்பட்டு போனார்களோ, எந்த இடத்துல தலை குனிந்தார்களோ, எந்த இடத்துல ஆகாது என்று தள்ளப்பட்டார்களோ, ஒருவேளை திருமண காரியங்களை வைத்து நான் என்ன செய்வேன் என்று நினைத்து யோசித்துக் கொண்டிருக்கலாம், இல்ல திருமணம் நடத்துவேன் என்று சொல்லி ஏமாற்றத்துல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்று உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கும் பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவரே நீங்க முன் நின்று நடுவில் நின்று பெரிய காரியங்களை நீங்க செய்ய வல்லவராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிற கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக நின்று ஆண்டவரே அநேக அற்புதங்கள் நன்மைகள் செய்த தேவன், இப்பொழுது இதை பார்த்து கேட்டுக்கொண்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் நீர் பெரிய காரியங்களை செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற கர்த்தாவே, ஒவ்வொருவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். Jesus with you, Jesus loves you, God bless you.